சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். இன்னைக்கான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சில குவிஸ் கொஷின்ஸை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல் கேள்வி என்னன்றதை பார்த்தரலாம். இன்னைக்கான முதல் கேள்வி, விரிவான மக்களுக்கான பல்லுயிர்த்தன்மை பதிவேட்டினை உருவாக்கிய இந்தியாவின் முதல் முக்கிய பெருநகரம் எது? விரிவான மக்களுக்கான பல்லுயிர்த்தன்மை பதிவேட்டினை உருவாக்கிய இந்தியாவின் முதல் முக்கிய பெருநகரம் எது? கேள்விக்கான options: option A Mumbai, option B Kolkata, option C Cochin, option D Jaipur. விரிவான மக்களுக்கான பல்லுயிர் தன்மை பதிவேட்டினை உருவாக்கிய இந்தியாவின் முதல் முக்கிய பெருநகரம் எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி கொல்கத்தா. அடுத்ததா இன்னைக்கான இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்த்துடலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டில் ஐக்கிய நாடுகள் சபையின் பாரிஸ் கோட்பாடுகள் எதனுடன் தொடர்புடையது ஆகும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டில் ஐக்கிய நாடுகள் சபையின் பாரிஸ் கோட்பாடுகள் எதனுடன் தொடர்புடையது ஆகும்? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ மனித உரிமைகள், ஆப்ஷன் பி உலக வெப்பமயமாதல், ஆப்ஷன் சி ஆயுத பரிமாற்றம், ஆப்ஷன் டி பல்லுயிர் பெருக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டின் ஐக்கிய நாடுகள் சபையின் பாரிஸ் கோட்பாடுகள் எதனுடன் தொடர்புடையது ஆகும்? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ மனித உரிமைகள். அடுத்ததா இன்னைக்கான மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். பின் வருவனவற்றில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து மதிப்பீட்டு அறிக்கையுடன் தொடர்பற்ற அமைப்பு எது? பின் வருவனவற்றில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து மதிப்பீட்டு அறிக்கையுடன் ஜேஎம்இ அறிக்கையுடன் தொடர்பற்ற அமைப்பு எது? Option A UNESCO, option B UNICEF, option C உலக வங்கி, ஆப்ஷன் டி உலக சுகாதார அமைப்பு. பின் வருவனவற்றில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து மதிப்பீட்டு அறிக்கையுடன் தொடர்பற்ற அமைப்பு எது? கேள்விக்கான சரியான பதில் யுனெஸ்கோ. அடுத்ததான் இன்னைக்கான நான்காவது கேள்வி என்னன்றதை பார்த்தலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அடிமை நிலை குறியீட்டினை வெளியிட்ட அமைப்பு எது? இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அடிமை நிலை குறியீட்டினை வெளியிட்ட அமைப்பு எது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ உலக அடிமை ஒழிப்பு மன்றம், ஆப்ஷன் பி அமைதி மற்றும் பொருளாதார நிறுவனம், ஆப்ஷன் சி வாக் ஃப்ரீ அறக்கட்டளை, ஆப்ஷன் டி சர்வதேச தொழிலாளர் அமைப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அடிமை நிலை குறியீட்டினை வெளியிட்ட அமைப்பு எது? கேள்விக்கான சரியான பதில் வாக் ஃப்ரீ அறக்கட்டளை. அடுத்ததா இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். ஆயுஷ்மான் பாரத் பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா திட்டமானது சமீபத்தில் எந்த மைல்கல்லை எட்டியது? ஆயுஷ்மான் பாரத் பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா திட்டமானது சமீபத்தில் எந்த மைல்கல்லை எட்டியது? ஆப்ஷன் ஏ ஐந்து கோடி சேர்க்கைகள், ஆப்ஷன் பி ஒரு கோடி சேர்க்கைகள், ஆப்ஷன் சி இருபது கோடி சேர்க்கைகள், ஆப்ஷன் டி பத்து கோடி சேர்க்கைகள். இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி பத்து கோடி சேர்க்கைகள். அடுத்ததா இன்னைக்கான ஆறாவது கேள்வி. பதினெட்டாம் நூற்றாண்டை சேர்ந்த மராட்டிய ராணி அகில்யாபாய் எந்த பகுதியினை சேர்ந்தவர் ஆவார்? பதினெட்டாம் நூற்றாண்டினை சேர்ந்த மராட்டிய ராணி அகில்யாபாய் எந்த பகுதியினை சேர்ந்தவர் ஆவார்? Option A Maharashtra, option B Gujarat, option C Madhya Pradesh, option D Karnataka. பதினெட்டாம் நூற்றாண்டை சேர்ந்த மராட்டிய ராணி அகில்யாபாய் எந்த பகுதியினை சேர்ந்தவர் ஆவார்? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி மத்திய பிரதேசம்.
அடுத்ததான் இன்னைக்கான ஏழாவது கேள்வி என்னன்றதை பார்த்தலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் அதிக வேலை நாட்களை கொண்டு கொண்டிருந்த மாநில சட்டசபை எது? இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் அதிக வேலை நாட்களை கொண்டிருந்த மாநில சட்டசபை எது? Option A Karnataka, option B Tamil Nadu, option C Andhra Pradesh, option D Telangana. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் அதிக வேலை நாட்களை கொண்டிருந்த மாநில சட்டசபை எது? கேள்விக்கான சரியான பதில் தமிழ்நாடு. அடுத்ததா இன்னைக்கான எட்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இன்னைக்கான எட்டாவது கேள்வி, வெம்பக்கோட்டை தொல்லியல் தளம் எங்கு அமைந்துள்ளது? இன்னைக்கான எட்டாவது கேள்வி, வெம்பக்கோட்டை தொல்லியல் தளம் எங்கு அமைந்துள்ளது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ மதுரை மாவட்டம், ஆப்ஷன் பி சிவகங்கை மாவட்டம், ஆப்ஷன் சி விருதுநகர் மாவட்டம், ஆப்ஷன் டி பழனி மாவட்டம். வெம்பக்கோட்டை தொல்லியல் தளம் எங்கு அமைந்துள்ளது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி விருதுநகர் மாவட்டம். அடுத்ததா இன்னைக்கான ஒன்பதாவது கேள்வி என்னன்றதை பார்த்துடலாம். இந்தியாவில் நகர்ப்புற சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மையத்தை தொடங்கிய முதல் மாநிலம் எது? இந்தியாவில் நகர்ப்புற சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மையத்தை தொடங்கிய முதல் மாநிலம் எது? Option A Kerala, option B Tamil Nadu, option C Rajasthan, option D Maharashtra. இந்தியாவில் நகர்ப்புற சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மையத்தை தொடங்கிய முதல் மாநிலம் எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ கேரளா. இன்னைக்கான பத்தாவது கேள்வி, இந்த வீடியோல நம்ம பார்க்க போற கடைசி கேள்வி.
கவோகா அணை கவோகா அணை எங்கு அமைந்துள்ளது? கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான கடைசி கேள்வி, பத்தாவது கேள்வி. கவோகா அணை எங்கு அமைந்துள்ளது? கேள்விக்கான options: option A Iran, option B பாலஸ்தீனம், option C Ukraine, option D Afghanistan. கேள்வி இன்னும் ஒரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான கடைசி கேள்வி, கவோகா அணை எங்கு அமைந்துள்ளது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி உக்ரைன்.